ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Rachita Mahalakshmi என்னதான் ஆச்சு? பயங்கர கவர்ச்சியாக நடிக்கிறாங்க. ஃபயர் படத்துலலாம் அவங்களுடைய கவர்ச்சியை பார்த்த எல்லாமே கிட்டத்தட்ட கிறுகிறுத்து போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் படத்துலலாம் பயங்கர கவர்ச்சியாக நடிச்சு வந்துட்டு இருக்க ரக்ஷிதா மகாலட்சுமி, இதை பற்றி அவங்க கிட்ட போய் கேட்டப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்துட்டு ஒரு நடிப்பு தானே, ஸோ நடிப்புக்காக இதெல்லாம் பண்ணலாம், ஸோ நடிப்புக்காக வந்துட்டு அந்த காட்சி தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்காக வந்துட்டு கவர்ச்சியாக நடிக்கிறதுல தப்பு கிடையாது, ஸோ நான் நடித்தது எனக்கு தப்பாகவே தெரியல அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஓகே ஃபைன். ஆனால் இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் சீரியலில் மட்டும் தான் நடிச்சிருந்தாங்க. ரொம்பவே வந்துட்டு என்ன சொல்றது, ரொம்ப ஹோம்லியாக தான் இருப்பாங்க. Which means அதாவது வந்துட்டு கவர்ச்சியாகவே இருக்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப ஹோம்லியாக எப்போவுமே புடவை கட்டிட்டு தாவணி கட்டிட்டு ரொம்ப அழகான புகைப்படங்களை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. பட் ஆஃப்டர் டிவோர்ஸ்க்கு அப்புறமா, டிவோர்ஸ் ஆச்சான்னு தெரியல, விவாகரத்து பண்ணிட்டேன்னு சொல்லி பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கவர்ச்சியாக மாறிட்டாங்க. இப்போட சமீபத்தில் ஒரு ஃபோட்டோ ஷூட்ஸ் முழுக்க முழுக்க வந்துட்டு அவங்களுடைய இடுப்பு தெரிகிற மாதிரி, என்னடா இது, இதெல்லாம் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதை நான் சொல்லலைங்க. ஆக்சுவலாக அந்த கமெண்ட்ஸில் ஃபுல்லாக வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோவை பார்த்து நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதெல்லாம் வேணும்னே வந்துட்டு காட்டுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ரக்ஷிதா மகாலட்சுமி அந்த மாதிரி கிடையாது. பட் இப்போ வந்துட்டு அவங்க பண்ணுறது வந்துட்டு கொஞ்சம் வேணும்னே பண்ணுற மாதிரி இருக்கோ அப்படின்ற மாதிரி பல பேர் அந்த இடத்துல கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில். ஸோ that's why அதை தான் நானும் சொல்கிறேன். ஸோ கவர்ச்சி நான் ஓகே, எவ்வளோ கவர்ச்சி வேணாலும் காட்டுறதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் ரக்ஷிதா மகாலட்சுமியோட நடவடிக்கைகள் தற்போது இருந்து வந்துகிட்டு இருக்கு. அண்ட் then அவங்களோட ஃபோட்டோஸுமே வந்துட்டு அதை ப்ரூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கு. நீங்களும் பாருங்க, உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.